ராகுல் காந்தியோட இம்சை தாங்க முடியலப்பா, டார்ச்சர் பண்றான். நாளுக்கு நாள் அந்த ஆளோட அட்டூழியன்றது எல்லாம் மீறி போயிட்டு இருக்கு. பாடா படுத்து எடுக்கிறான். இப்படியே விட்டுட்டோன்னு வைங்கல, அதுக்கப்புறம் மறுபடியும் நான் டீ கடை வைக்க தான் போகணும். முடியுமா இந்த வயசுல? இந்த ஆளோட இந்த அட்ராசிட்டிக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். அடங்க மாட்டேன்றான். மூட்டையில கட்டி ஒரு மூலையில தூக்கி போட்டு ஆளை முண்ட விடாம ஆக்குறதுக்கு யாராச்சும் ஒரு யோசனை சொல்லுங்க அப்படின்னு ஐயா ஓப்பனா மனசு விட்டே பேசியிருக்காரு போல. அத்தனை பேர் ஐயாவோட அந்த மனக்குமுறலை நினைச்சு ஏதாச்சும் ஒன்று பண்ணி ராகுல் காந்திய ஒன்றும் இல்லாமல் ஆக்கி பண்ணணும். இப்போ ராகுல் காந்தி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அந்த விஷயத்த எடுபடாம என்ன பண்றது அப்படின்றது பயங்கரமா டிஸ்கஷன் போயிட்டு இருக்கப்ப ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அதை செஞ்சால் ஒழிய அந்த ஆள் அடங்க மாட்டார். இல்லைன்னா போக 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 இன்னும் நம்ம சீரியஸ் ஆகிக்கிட்டே போவோம். நம்மளை காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லை. அவன் தான் நம்ம பண்ண சில்லறத்தனத்தை எல்லாம் ஸ்லைடு ஷோவா போட்டு காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. தெரியாதவங்களுக்கெல்லாம் தெரிய வைக்கிறான், புரியாதவங்களுக்கெல்லாம் புரிய வைக்கிறான். எல்லாரும் இதை பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க பேசுறது நமக்கு நல்லது இல்லை அப்படின்னா எரியறதை புடுங்கிட்டா கொதிக்கிறது தானே அடங்கும்பாங்கல்ல, அந்த மாதிரி இது எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் சேர்க்கிற ராகுல் காந்திய ஏதாச்சும் ஒரு கேஸை போட்டு ஆளை தூக்கி உள்ள போட்டோம் அப்படின்னா எல்லாம் சரியா போயிடும். இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு அதுதான் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியா ஐயா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஐயாவும் அதுக்கான ஆரம்ப கட்ட வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருக்காராம். ராகுல் காந்திய ஜெயில தூக்கி போறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ராகுல் காந்தியோட ஓட்சோரி இப்போ டாப் கியர்ல டிராவல் ஆகி போயிட்டு இருக்கு. இருக்கிற எல்லா இடத்துலையும் பீகார், குஜராத் முக்கியமாக இதை வந்து பேச ஆரம்பித்து எல்லாரும் வந்து நோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ராகுல் காந்தி கிளப்பி விட்டது அப்படி. அதை உண்மையை சொல்லி ராகுல் காந்தி ஒரு விஷயத்த எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தார் இல்லையா, அதை கேட்டுப்படி எல்லாரும் ஒன்றா திரண்டு நின்று இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க இல்லை. இதை எப்படியாச்சும் தடுக்கணும். ராகுல் காந்தியை வெறும் பப்பு அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க ராகுல் காந்தியை. இப்போ ராகுல் காந்தி இந்த சாணி மிதிக்கிற மாதிரி மிதிச்சுக்கிட்டு இருக்காப்புல அவங்க அத்தனை பேரையும் என்ன பதில் சொல்றது அப்படின்றது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா என்ன பதில் சொன்னாலும் அது எடுபடவும் மாட்டேங்குது. நல்லா பச்சையாக தெரியுது இவங்களுக்கு சொல்றதுக்கு பதில் இல்லை. அதனால ராகுல் காந்தியை இவங்க எப்படியாச்சும் வந்து வில்லன் ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதான் எப்படி ஓட்சோரின்னு சொல்கிறாரு, பதிலுக்கு இவங்க ராகுல் காந்தியை தேச துரோகின்றாங்க. இவ்வளவுதான் அவங்களோட ஒட்டுமொத்த கான்செப்டே, அவ்வளவுதான். இதை எப்படி நம்ம வந்து ராகுல் காந்தியை சமாளிக்கலாம் அப்படின்றது வேற வழி இல்லை. அவர் மேலே எதையாச்சும் ஒரு கேஸை போட்டு ஆளை அந்த கேப்பில் தூக்கி போட்டு அடிக்கணும். நேரடியாக வந்து கேஸை போட்டோம்னா எல்லாரும் இப்போ இருக்கிற கண்டுக்கு அப்படியே நம்ம மேலே திரும்பிக்குவாங்கன்றதுனால ராகுல் காந்திக்கு ஆப்போசிட்டாக ஒரு நரேட்டிவை செட் பண்ணணும். இப்போ கொஞ்ச நாளாக வந்து பார்ப்போம் இல்லையா, ராகுல் காந்தி ஒரு தேச துரோகி, ராகுல் காந்தி ஒரு அந்நிய கைகூலி, ராகுல் காந்தி நல்லா இருக்க நாட்டுக்குள்ளே கலவரத்தை கலப்புறதுக்கு பார்க்குறாப்புல, நேபாள் மாதிரி இந்தியாவில் ராகுல் வந்து ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, கிளர்ச்சி ஊட்டுகிறார். அவர் கிளர்ச்சி ஊட்டலப்பா, கிளறி விடுறாப்புல. இத்தனை நாளாக நீங்கள் மூடி புதைச்சி மேலே ஏறி உட்காந்துருந்தீங்க இல்லைங்களா, அவங்களை அத்தனை பேரையும் உருட்டி விட்டுவிட்டு உள்ளே இருக்கிறத நோண்டி ஐயா பார்த்துங்க, இதுதான் இவங்க இத்தனை நாளாக உங்ககிட்ட பண்ணிக்கிட்டு இருந்தது, உங்கள் மண்டையில ஏறி உட்காந்து மிளகா அரைச்சது இப்படித்தான் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. அவரோட இந்த விஷயம் வந்து அவருக்கானது இல்லை, இங்கே இருக்கிறவங்கள இவங்க எப்படியெல்லாம் இழிச்ச வாய் ஆக்கி உட்கார்ந்துருக்காங்க அப்படின்றத எல்லாருக்கும் எடுத்து காட்டுறார். நம்ம இழிச்ச வாய் தானே, வேற யாரு? இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்து பார்க்காம அதை கண்ணுக்கு முன்னாடியே பண்ணாலும் நமக்கு தெரியாமலே பண்ணியிருக்காங்க இல்லையா, பெரிய வித்தக்காரங்க தான். அதைத்தான் ராகுல் காந்தி பண்ணியிருக்காரு. இப்போ ராகுல் காந்தி இந்த விஷயம் பண்ணதுக்கு ஆப்போசிட்டாக ராகுல் காந்தி மேலே ஸ்ட்ராங்காக ஒன்று போடணும். இந்த மோடி கேஸ் போட்டான் இல்லை ஒன்று, இந்த மோடின்னு பேர் வச்சுருக்கிறவங்க எல்லாம் எவ்வளோ தூரம் பணத்தை வாரி சுருட்டி ஏமாற்றி வாயில போட்டுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லி அது வந்து கேஸ் ஆகி எம்பி பதவியை வந்து இறக்கி விட்டாங்கல்ல ராகுல் காந்தியை. அந்த மாதிரி சல்பியாக முடிஞ்சிடக்கூடாது, ஸ்ட்ராங்காக இருக்கணும். என்ன பண்ணலாம்? ஏற்கனவே தேச விரோதி, நாட்டுக்கு வந்து துரோகி அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொல்லுவோம், அதே ஆங்கிளில் போயிடுவோம். ராகுல் காந்தி 2025 ஜனவரி, இப்போ வந்து செப்டம்பர், ஜனவரியில் ஒரு பேச்சு, காங்கிரஸோட அந்த ஒரு திறப்பு விழான்னு நினைக்கிறேன், அலுவலக திறப்பு விழா, அந்த இடத்துல வந்து பேசியிருக்கார். அவர் பேசுனதில் நாம் இது பாஜகவுக்கு எதிராக போராடணும், இந்த ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக ரொம்ப தீவிரமாக போராடணும். இன்னும் சொல்ல போனால் we are suppose to work against Indian states. அதாவது ஒர்க் அகைன்ஸ்ட்னா போராடணும், இந்தியன் ஸ்டேட்ஸ்னா இந்திய நாட்டுக்கு எதிராக போராட சொல்லி இந்திய மக்களை அவர் தூண்டுறாரு. இந்தியன் ஸ்டேட்ஸ் அப்படின்றப்போ அது வந்து ஒட்டுமொத்த இந்தியா, அதாவது நமக்கு எதிரானது கிடையாது. அவங்க அந்த மீனிங்கில் கொண்டு போகிறாங்க. இந்தியன் ஸ்டேட்ஸ்ன்றப்போ இந்தியாவுக்காக ஒர்க் பண்ணுற அந்த பியூரோக்ரஸி இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு தனிப்பட்ட இண்டிபெண்ட் அமைப்புகள், அதுக்கு எதிராக எப்படியாச்சும் நம்ம போராடணும். ஏன் அதுக்கு எதிராக போராடணும் அந்த கேள்வி வரும்ல. இந்தியாவில் இருக்க அந்த இண்டிபெண்ட் பியூரோக்ரஸிக்கு எதிராக எதுக்கு நம்ம போராடணும்? ஏன்னா அவங்க அத்தனை பேரும் ஒரு குட்டையில ஊறி கிடக்குறாங்கல்ல. எல்லாத்தையும் எடுத்துக்கலாம், இடி எடுத்துக்கலாம், இன்கம் டேக்ஸ் எடுத்துக்கலாம், சிபிஐ எடுத்துக்கலாம், இராணுவத்தையும் அவங்க உள்ளுக்குள்ளே இழுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒர்க் பண்ணுற ஒவ்வொன்றும் எல்லாமே அவங்களோட செல்ல பிராணிகளாக மாறிக்கிட்டு வருது. அது உண்மை. அவங்க சொல்கிறது, அதாவது என்ன செய்யணுமோ அதை செய்கிறது கிடையாது, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்கிறது. அவங்க முடிஞ்ச வரைக்கும் அந்த இதை இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. நீதிமன்றத்தையும் அவங்களோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு எவ்வளவோ முயற்சிக்கிறாங்க, நீதிமன்றம் உட்பட. இதுக்கு இதை எல்லாத்தையும் காப்பாற்றி மறுபடியும் இருந்ததை இருந்தபடியே ரீஸ்டோர் பண்ணுறதுக்கு நம்ம ஒர்க் பண்ணணும். இதுதான் ராகுல் காந்தி சொன்னது. அவர் சொன்னதில் ஏதாச்சும் தப்பு இருக்கா? யாருக்காச்சும் அவர் செய்யணும்னு நினைக்கிறது தப்பா படுதா? எது இங்கே மக்களுக்கு சாதகமாக இருந்திருந்தா உங்களால் இவ்வளவு தூரம் வெளியில் வந்திருக்கவே முடியாது. முதல்ல அவன் முழிச்சிருந்திருப்பான். ஒன்றும் இல்லை சார், ரொம்ப சிம்பிளான விஷயம் சொல்கிறோம். இந்த இந்தியாவுக்கு எதிராக பண்ணுறாங்க, ராகுல் காந்தி மேலே பயங்கரமான குற்றச்சாட்டுகள், நிறையா பணம் ஃபாரின்லேருந்து வருது. சிம்பிளான ஒரு விஷயம் கேட்குறேன், நீங்கள் ரொம்ப உண்மையானவங்க தானே. இந்த எலக்ட்ரோல் பாண்டில் யார் யாருக்கு என்னென்ன காசு போச்சு அதை கேட்டதுக்கு கொடுக்கறதுக்கு எஸ்பிஐ முடியாதுன்ட்டாங்க. எலக்டோரல் பாண்டு சட்ட ரீதியாக கொள்ளையடிக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்க எல்லாத்தையும் அவங்களுக்கு சாதகமாக பண்ணிட்டு சாட்சியே இல்லைன்ட்டாங்க, முடியாதுன்ட்டாங்க. அதாவது சாட்சி இருக்கு கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. இதை அதாவது மற்றது எல்லா அந்த கலவரங்களை எல்லாம் விட்டுருங்க. இந்த பிஎம் கேர் ஃபண்டுன்னு ஒன்று உண்டு, பிரைம் மினிஸ்டர் கேர் ஃபண்டு. அதை முதல்ல எதுக்காக கொடுத்தாங்கன்னா நாட்டு மக்களுக்கு ஐயா மோடி அர்ப்பணிக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்சதை கொடுங்க, தாராளமாக கொடுங்க, மனசில் எவ்வளோ கொடுக்கணும்னு தோணுது எல்லாத்தையும் கொடுத்தாங்க. கொடுத்தாங்க. என்னென்னா முழுக்க முழுக்க அந்த ஒரு மனுஷனை நம்பி கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஏப்பா நாங்கள் இவ்வளோ கொடுத்தோமே அதுக்கு ஏதாச்சும் கணக்கு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, படுவா ராஸ்கல் பிஎம் கிட்டே கணக்காக கேட்குற கணக்கு அதெல்லாம் தர முடியாது போடா, அது ஐயா சொந்த செலவு வச்சுக்கிட்டார் சொன்னாங்க. சார், எந்த ஊர்லையாவது இப்படி நடக்குமா?
அதையும் ஓப்பனா அவர் பேரை சொல்லியே வசூல் பண்ணிட்டு அவர் பேரை சொல்லியே வாங்கி உள்ளே போட்டு கடைசியில் அது அவருக்கு சொந்தமானது, நாங்கள் தரலாம் மாட்டோம். இப்படி வாயை திறந்து வசூல் பண்ண காசையே திருப்பி கேட்டோம்னா எதுக்குடா நீ எல்லாம் திருப்பி கேட்குறேன்னு கேட்ட வாய் அது. இதெல்லாம் வந்து ஊழலை பற்றி பேசலாமா? இதெல்லாம் ஆக்சுவலி இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த கவர்மெண்ட், இது சொன்ன இல்லையா, அந்த இண்டிபெண்ட் பியூரோக்ரஸி, அதெல்லாம் என்ன பண்ணுச்சு? நியாயமாக இந்த இடி அந்த பக்கம் திரும்பி இருக்கணும்ல, இன்கம் டேக்ஸ் அந்த பக்கம் திரும்பி இருக்கணும்ல. ஐயா கணக்கு மட்டும் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு எதுவும் கட்ட வேண்டாம், வாங்கின காசுக்கு என்ன கணக்கு, எவ்வளோ வந்துச்சு சொல்ல மாட்டேன், எவ்வளோ செலவு பண்ணேன் சொல்ல மாட்டேன், எவ்வளோ மிச்சம் இருக்குது சொல்ல மாட்டேன், என்னதான் பண்ணேன் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாங்க சார், அதிகாரத்தோடு அறிவிச்சாங்க. முடியாது, அவரை கேள்வி கேட்கறதுக்கான உரிமை உங்களுக்கு கிடையாது. உங்களுக்குன்னா ராகுல் காந்திக்கோ திமுகவுக்கோ இல்லை ஆம் ஆத்மிக்கோ இல்லை இங்கே இருக்கிற வேறு ஏதாவது கட்சி எதிர்கட்சிகளுக்கோ கிடையாது. மக்களாகிய உங்களுக்கு அந்த மனுஷனை கேள்வி கேட்க உரிமை இல்லை. இது அவங்க சொன்னது, நாம் கேட்டது, அதுக்கப்புறம் அப்படியே அவங்க படுக்க போட்டது, அவ்வளவு. அதுக்கப்புறம் அது எந்திரிக்கவே இல்லை, நம்மளும் அதை மறந்துட்டோம். இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து நாட்டுக்காக போராட போகிறாங்களா, நாட்டு மக்களுக்காக போராட போகிறாங்களா? எனக்கு தெரிஞ்சு உண்மையிலே ஐயா மோடி ரொம்ப நல்லவர், ரொம்ப அவரும் ஏதாச்சும் செய்யணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவருக்கு எதுவும் செய்யறதுக்கு முடியலை, சுற்றி இருக்கிறவங்களுக்கு எதுவும் முடியலை. வெளியில் கொடுத்த பில்டப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கே இவங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது. இப்போ ராகுல் காந்தியை தூக்கி உள்ளே போல, ஏன்னா இவன் இந்த நாட்டில் அவங்க இதுவரை அடித்த கொள்ளையெல்லாம் விட அதிகப்படியாக அவங்க அடித்த கொள்ளை அப்படின்றது காசு பணம்லாம் கிடையாது, நம்மளோட அந்த உரிமை. அதை ஒரு மனுஷன் எல்லாருக்கும் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கான், எவிடன்ஸோட எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுதான் இருக்கிறதுல ரொம்ப முக்கியம், எவிடன்ஸோட. ஸோ இந்த ஆளை எப்படி நம்ம சீல் பண்ணலாம், லீகலாக எப்படி அவரை பேரலைஸ் பண்ணலாம். ஆடக்கூடாது, அசையக்கூடாது, வாயை திறக்கக்கூடாது. திறந்தா அதுக்கப்புறம் நாமெல்லாம் எந்திரிக்கவே முடியாது. ஏன்னா இதுக்கப்புறம் தான் ஒரிஜினல் பாம்பே போட போகிறேன்ருக்காப்புல அந்த ஆள். இதெல்லாம் வெறும் ட்ரையல் தாண்டிட்டு அது போடுறதுக்குள்ள ஆளை அப்படியே கேட்ச் பண்ணி அமைக்கிடணும்.
அதுக்காக இப்படி ஒரு கேஸை போடலாம், இவர் இந்திய நாட்டுக்கு விரோதம். அது மட்டும் இல்லாமல் நேபாளில் நடந்த மாதிரியே எப்படி கொண்டு வரேன், நேபாளில் நடந்த மாதிரியே பங்களாதேஷில் நடந்த மாதிரியே ஒரு பெரிய இனக்கலவரத்தையும் மதக்கலவரத்தையும் தூண்டி விடுறாப்புல. நேபாளில் நடந்தது இனக்கலவரமாடா, பங்களாதேஷில் நடந்தது மதக்கலவரமாடா? நேபாளிலையும் பங்களாதேஷ்லையும் நடந்தது ஒழுங்கா ஆட்சி செய்ய தெரியாத ஒரு தற்கூரிகளை எதிர்த்து. ஆனால் அவங்க கவலைப்படுறது நியாயம்தான். அப்போ அதுதானே இங்கேயும் நடக்குது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அது அவங்களும் நினைப்பாங்க. பட் அதுக்கான விஷயமா இங்கே ராகுல் காந்தி பேஸே போடலை. என்ன சொல்லியிருக்காருன்னா, யூத், ஸ்டூடெண்ட்ஸ், ஜென்சி, இந்த ஜென்சி மூலியமாக தான் நேபாளில் இவ்வளவு பெரிய ஒரு ஆட்சி மாற்றமே வந்தது. ஸோ அந்த ஜென்சியை குறி வச்சு கலவரம் பண்ண எல்லாருக்கும் தெரியணும்ப்பா. ஜென்சி மட்டும் என்ன, gen Y, gen X, gen ஏலேருந்து ஆரம்பிங்க, எல்லாருக்கும் நீங்கள் பண்ணது தெரியட்டுன்றான். முடிவு பண்ணிக்குவான். அப்படி முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா என்ன ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்ல, காரணமே சொல்லாமல் கம்முன்னு உட்காந்துருக்குறாங்க சார். வாயவே திறக்க மாட்டேன், அதுதான் இருக்கிறதுல பிரச்சனை. ஆனால் இப்போ இருக்கிற எல்லாருமே ஏன் திறக்க மாட்டியா, இந்த வாயில் அப்படி என்ன தான் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி பிரித்து உரிச்செல்லாம் பார்க்குறாங்க. அப்படியே கட்டுக்கோப்பாக உட்காந்துருக்காங்க. நம்ம எந்த இடத்துலையும் நம்மளோட கண்ட்ரோலை இழந்துடக்கூடாதுன்ட்டு. ஸோ ராகுல் காந்தி சொல்ல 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 ஒவ்வொருத்தனுக்கும் ஒரிஜினாலிட்டி என்ன, நடந்தது என்ன, நாம் எப்படி ஏமாற்றப்பட்டோம், இவங்க எப்படியெல்லாம் நம்மளை வந்து சீரழிச்சிருக்கிறாங்க அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் தெரிய வருது. ஸோ இதை விட்டுவிட்டா இன்னும் கொஞ்சம் ஓவராக போயிருமே அப்படின்றதுக்காக ராகுல் காந்தியை எப்படியாச்சும் சட்டப்பூர்வமாக ஆளை வந்து செயல்பட விடாமல் எப்படி தடுக்கிறது, அவரோட வாயை எப்படி அடைக்கிறது. எனக்கு உண்மையிலே இந்த சுப்ரீம் கோர்ட்டு மேலே ஒரு சின்ன தயக்கம், அதாவது வருத்தம். என்ன வருத்தம்னா, ராகுல் காந்தி சைனா மேலே வந்து ஒரு பெரிய இது வச்சாப்புல, அதாவது நம்ம நாட்டை வந்து ஆக்கிரமிச்சாங்க, இவ்வளோ சதுர கிலோமீட்டர் இந்தியா வந்து கண்டுக்காமல் இருக்குது அப்படின்றப்போ சுப்ரீம் கோர்ட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகி ஒரு கேள்வி கேட்டுச்சு. எந்த ஆதாரத்தோட அடிப்படையில் நீங்கள் இதை அப்படி பண்ணீங்க? இந்தியா வந்து உங்களுக்கு வந்து அவ்வளவு இதுவாக போச்சா? நீங்கள் பேசுகிறது இந்திய நாட்டை அவமதிக்கிற மாதிரி இருக்குது. உண்மையிலே சுப்ரீம் கோர்ட்டு மேலே பெரிய மரியாதை வந்துச்சு. நியாயமான கேள்வி. இப்போ ஏன் இந்த சுப்ரீம் கோர்ட்டு இந்த கேள்வியை இங்களுக்குள்ள ராகுல் காந்தியை பார்த்தோ இல்லை எலெக்ஷன் கமிஷனை பார்த்தோ இல்லை பாஜகவை பார்த்தோ கேட்கல? ராகுல் காந்தி தயாராக இருக்கார். இதுக்கு முன்னாடி என்னை கேட்டாங்க, என்னால் பதில் சொல்ல முடியல. இப்போ என்கிட்ட பதில் இருக்கு, அவங்க கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. அங்கே கேட்கல, இந்த பக்கம் கேட்கலாம், அந்த பக்கம் கேட்கலாம். ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கன்றதுல ஒருவேளை நல்லா கேட்டாங்க. நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ராகுல் காந்தி மேலே கேஸை போடணும். போட்டால் தான் இது இன்னும் கொஞ்சம் வீரியமாகும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். தூக்கி உள்ளே போடு, வெளியில் வர்றப்ப உங்களை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒட்டுமொத்த இந்தியா ராகுல் காந்தி பக்கம் நிற்கும். ஏன்னா ஒரு ஆள் இல்லாதப்ப தான் அந்த ஆளை பற்றி ரொம்ப தேடுவாங்க. இதை போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் என்ன ஏதுன்றது தெரியும். சப்ப காரணத்துக்கெல்லாம் கொண்டு போய் வச்சு போட்டு திரியிறாங்க, பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்ககிட்ட சாலிடான ஒரு ரீசன் இல்லை. இந்த கேஸு கோர்ட்டுக்கு போகிறப்ப என்ன ஆகும், என்ன பதில் சொல்ல போகிறாங்க, ராகுல் காந்தி பதிலுக்கு என்னத்தை இழுத்து விடுவார், கேட்பார்ல, ஏப்பா இப்படி பேசுறீங்க, அதாவது ஏன் இப்படி பேசுனீங்கன்றது வேற, எதுக்காக இப்படி பேசுனீங்கன்றது வேற. அந்த எதுக்காக இப்படி பேசுனீங்க, உங்களை பேச வச்சது எது அப்படின்றப்ப எல்லாத்தையும் இழுத்து விடுவார். கூடுமான வரைக்கும் போக மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். போகலை அப்படின்னாலும் கோர்ட்டு தானாக வந்து இந்த விஷயத்தை எடுக்கணும் அப்படின்றது எல்லாருடைய ஆசை. பாப்போம் என்ன பண்ணுறாங்க. நன்றி.